Hi, hello, goodmorning everyone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy Monday. புது டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமாக ஆரம்பிங்க. என்ன வேணா இருக்கட்டுங்க. நேற்று கூட பாருங்க, மகா சிவராத்திரி, நிறையா வேண்டுதல்கள் பண்ணியிருப்பீங்க, நிறையா வேண்டுதல் செஞ்சுருப்பீங்க, வேண்டுதல் நடக்கணும்னு நம்பியிருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக நடக்கும். கடவுள் எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட இந்த நாளை தொடங்குங்க. எனக்கு கூட ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு நோஸ் பின் போடணுன்ட்டு, வருஷக்கணக்கான ஆசை. நிறையா பேர் சொன்னாங்க உனக்கு நல்லா இருக்காது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு தோணிச்சு நான் போய் செஞ்சு பார்க்கணுன்ட்டு. இதில் எத்தனை பேர் என்னை பார்த்துட்டு கடுப்பேற்றுற மாதிரி பேசுவாங்க, சிலர் உம்முன்னு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சந்தோஷம் நம்மளை விட்டு போயிடும். ஸோ அதனால நான் இதை போட்டோடனே நான் ஜம்முன்னு இருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா நான் எதை பற்றி பேச போகிறேன்? அதாங்க நம்ம தலைவரோட டைலாக் தான். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேற்றுறவங்கிட்ட கம்முன்னு இருந்தால் நம்ம லைஃபு ஜம்முன்னு இருக்கும். இது ரொம்ப ஒரு சாதாரண வந்து என்ன சொல்ல, ஒரு ஜஸ்ட் ஒரு டைலாக்காக தெரியலாம். பட் இது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். வாழ்க்கையில் ரெண்டு வகையான பீப்புள் இருக்காங்க. ஒன்று வந்துட்டு நம்மளை பார்த்து ஃபயர் ஏற்றுறவங்க, இன்னொன்று நம்மளை அவங்கள பார்த்து ப்ரெஷர் ஏற்றுறவங்க. நம்ம என்ன ஆகணுன்றது முடிவு பண்ணுறது அவங்க இல்லை, நம்ம தான். ஒருத்தர் சொல்லுவான் நம்மக்கிட்ட, உன்னால் முடியும், இன்னும் நீ பெரிய ஆள் ஆகலான்னு சொல்லுவான். நமக்கு அதுக்கான நிறையான வழிவகைகளை அவன் கொடுப்பான். நம்ம அதை சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அவங்க ஒரு லெவல் சொன்னால் நம்ம அவங்க முன்னாடி ரெண்டு லெவல் ஏற்றி சாதிச்சு காட்டணும். அப்போ அவங்களே சொல்லுவாங்க, வா நான் நினைச்சதை விட நீ அதிகமாக வளர்ந்துட்டியேன்னு சொல்லணும். அதுதான் உம்முன்னு இருக்கிறது. இந்த கடுப்பேற்றுறவங்க கிட்ட கம்முன்னு சொல்லுவாங்கல்ல, சில கோஷ்டிங்க இருப்பாங்க, இவனால் முடியாது, இவன் யாரு, இவனுக்கு அந்த தகுதியே கிடையாது, வெறும் வாய் மட்டும்தான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இருப்பாங்க, இல்லை இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் கோவப்படுற ஒவ்வொரு நிமிஷமும் அது அவங்களுடைய சக்ஸஸ். என்னைக்கா சிங்கம் வந்து என்னைக்கா நாயை பார்த்து கத்துமா? மழை வந்து என்னைக்காவது காத்தடிக்குதுன்னு சொல்லி சண்டை போட்டிருக்கா? நீங்களும் அப்படிதான். உயரமாக நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா தான் கீழே இருக்கிற சத்தம் உங்கள் காதில் கேட்காது. அதுதான் கம்மன்னு இருக்கிறது. வாய் பேசுகிறவங்க அதிகம், வேலை செய்கிறவங்க ரொம்ப குறைவு. நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க? ரியாக்ஷனோட இல்லை Result காட்டுறவங்களா? நம்மளை உசுப்பேற்றுறவங்க கிட்ட ஃபயர் ஆகணும், நம்மளை கடுப்பேற்றுறவங்க கிட்ட ஐஸ் ஆகணும். அப்போதான் ஒரு பேலன்ஸ் வரும். எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. நம்மளை நம்புறவங்கள ரொம்ப ப்ரௌடாக வச்சுக்கலாம். நம்மளை டவுட்டாக பார்க்குறவங்க கிட்ட நம்ம சைலண்டாக போகணும். அதுதான் நம்மளுடைய சக்ஸஸ். வாழ்க்கைன்றது ஒரு ஃபைட் இல்லை, அது வந்து ஒரு கிளைம். கிளைம் பண்ணும்பொழுது கீழே இருக்கிற குரல் கேட்காது, மேலே இருக்கிற கனவு மட்டும்தான் நமக்கு தெரியும். இன்னைக்கு இந்த டைம்ல இருந்து நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், உங்களை தூக்குறவங்க கிட்ட முரட்டு வளர்ச்சியை காட்டுங்க, உங்களை தள்ளுறவங்க கிட்ட முரட்டு அமைதியை காட்டுங்க. எல்லா விஷயத்துக்கும் போயிட்டு ஆர்கியூமெண்ட்டு இல்லை, அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், அவங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சரிக்கு சமமாக நின்று சண்டை போட்டு அவங்களுக்கு நான் யாரு ப்ரூவ் பண்ணணும்ன்ட்டு நிற்காதீங்க. அவங்க நம்மளை உசுப்பேற்றிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வாயிலேருந்து வர வார்த்தை, நம்ம என்ன பண்ணலாம், நம்மளை என்ன பேசினா, நம்ம என்ன சொன்னால் நம்ம ட்ரிகர் ஆகி சண்டை போடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. யார் என்ன வேணாலும் பேசட்டும், என்ன வேணால் செய்யட்டும்.
என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றது நான் தான் டிசைட் பண்ணணும். புரியுதுங்களா? வாழ்க்கைன்றது என்ன சொல்லுது, ஒரு ரொம்ப அழகான விஷயம். நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, அதை எப்படி கொண்டு போகிறதுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. வாழ்க்கையில் நம்மளை தள்ளுறவங்களுக்கு குறையே இருக்காது, சுற்றி சுற்றி இருப்பாங்க. ஆனால் நம்மளை தூக்குறவங்க ரொம்ப ரேர் தான். அந்த மாதிரி ரேரான மனுஷங்களை மதித்து ரியல் கிங்காக வாங்கணும். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேற்றுறவன்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இது ஒரு சாதாரண டைலாக் கிடையாதுங்க. இது வந்து ஒரு சர்வைவலோட ஸ்ட்ராட்டஜி. ஒருத்தவங்க நம்மளை இப்படி தான் வாழணும்னு நினைக்கிறான், ஒருத்தன் உன்னால் எப்படி வேணாலும் வாழ முடியும்னு சொல்கிறவன் இருக்கான். இதில் நம்ம எதை எடுத்துக்கணுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. சிங்கம் எப்பவும் குரைக்காது, அது ரோர் பண்ணும், அதாவது கர்ஜிக்கும் இல்லையா? அது கர்ஜனையில் ஒரு கம்பீரம் இருக்குது. அந்த கர்ஜனை கூட எல்லா நேரமும் அது பண்ணாது, தேவையான நேரம் மட்டும்தான் பண்ணும். அந்த மாதிரி தான் நம்மளை தூக்குறவங்க கிட்ட ஹம்பிளாக இருங்க, நம்மளை தள்ளுறவங்க கிட்ட இன்விசிபிளாக இருங்க. அதாவது அவங்கள விட்டு தள்ளியே இருங்க. ஒரு நாள் அவங்க முன்னாடியே நீங்கள் விசிபிள் ஆகி நீங்கள் ஒரு அன்அவாய்டபிள் மனுஷனாக நிற்கணும். அவங்க கண் எதிரே அவங்க நம்ம தள்ளி நிற்க வைக்க முடியாத இடத்துல நீங்கள் நிற்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ட்ராமா கிடையாது, டென்ஷன் கிடையாது, கம்பேரிசன் கிடையாது, full clarity, full focus, full growth. அதுதாங்க ஜம்முன்ற வாழ்க்கை. இன்னைக்கு ஒரே ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, என்கரேஜ் பண்ணுறவங்ககிட்ட ஓவராக டெலிவரி பண்ணுங்கள், டிஸ்கரேஜ் பண்ணுறவங்ககிட்ட ஓவராக ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் காமாக இருந்தால் உங்களுடைய ஆம்பிஷன் எப்போவுமே வைலண்டாக இருக்கணும். நீங்கள் சைலண்டாக இருந்தாலும் உங்கள் சக்ஸஸ் எப்போவுமே என்ன சொல்கிறது, லவுடாக இருக்கணும். நம்ம ரியாக்ட் பண்ணாதான் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அது நம்ம வளர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. So grow, glow, go beyond. உங்கள் வாழ்க்கை சும்மா இருக்காதுங்க, ஜம்முன்னு தாங்க இருக்கும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சா? இனிமே இந்த மாதிரி ஆட்கள் யாரை பார்த்தாலும் சரி, புரியுதா, நம்மளுடைய ரியாக்ட் பண்ணிட்டு நம்மளுடைய வண்டி இன்ஜெக்டரை நம்மளை ரேஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. நம்மளை தள்ளுற வரவங்க தள்ளிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? திரும்ப ஒன்றே ஒன்று சொல்கிறவங்க, உங்களை நம்புகிறவங்களுக்கு நீங்கள் ப்ரௌடாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களை தள்ளுறவங்ககிட்ட உங்களை சக்ஸஸை காமிச்சு அவங்க வாயை மூட வைங்க. வாழ்க்கைன்றது ஃபைட் கிடையாது, அது ஒரு கிளைம்ப். இன்னைக்கு மனசில் வச்சுக்கோங்க, உங்கள் தூக்குறவங்க கிட்ட உங்களுடைய முழு முயற்சியை காட்ட, உங்கள் தள்ளுறவங்க கிட்ட உங்களுடைய அமைதியை காட்டுங்க. அப்புறம் பாருங்களேன், லைஃபு செட்டில் ஆகாது, செட் ஆகும். புரியுதுங்களா? லைஃப் நார்மல் ஆகாது, லெவல் ஆகும். புரியுதா? வாழ்க்கையும் சும்மா போகாது, ஜம்முன்னு போகும். இப்போ ஓகே தானே நான் சொல்கிறேன்? இப்போ இந்த டைலாக் சொல்லி பாருங்க. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு போகும். சூப்பர் தானே? இன்னையிலேருந்து இதை மனசில் வச்சுக்கோங்க. இனிமே உங்கள் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். என்ன வரட்டும், என்ன அப்டக்கல்ஸ், யார் என்ன சொன்னாலும் சரி, இது பண்ண கண்டுக்கு காதே போட்டுக்காதீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஜம்முன்னு கொண்டுப்பாங்க. இந்த ஒரு Mentality இருந்தால் யாராலையும் நம்மளை தடுக்க முடியாது. நம்ம வளர்ச்சியை ஒரு நாளும் குறைக்க முடியாது. ரியாக்ஷனை விட க்ரோத்தை கொடுங்க. கடுப்பேற்றுறவங்ககிட்ட கம்முன்னு இருங்க, அதுதான் ரியல் Mass. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை வேறு லெவல் இருக்கும். நான் சொல்கிற ரூலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஸ்ட்ரெஸ் சுத்தமாக குறைஞ்சிரும். இனிமே நம்ம லைஃப் வேறு லெவலில் இருக்கும். வாழ்க்கையில் எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்காதுங்க. ரொம்ப ரேர் பீப்புள் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நிறையா பேர் நமக்கு ப்ரொவோக் பண்ணதுக்கு இருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருக்கேன். சொல் என்கரேஜ்மெண்ட்டுக்கிட்ட எனர்ஜி கொடுக்குறீங்க, நெகட்டிவிட்டி கிட்ட சைலன்ஸாக இருங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. புரியுதா? அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அது நடந்துடும். நீங்கள் க்ரோத் ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இதுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்கிற மைண்ட் செட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கமெண்டில் கூட உங்களை உசுப்பேத்துறவன் யார், உங்களை கம்முன்னு கொண்டு போகிறவன் யாருன்றவன், கடுப்பேற்றுறவன் யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க நான் இதுக்கு எதுக்குமே ரியாக்டும் பண்ண மாட்டேன், இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு என்னுடைய ரிசல்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இனிமேல் தலைவர் சொன்ன டைலாக் தான் இது. சாதாரண டைலாக்ல வேறு லெவல் டைலாக் இது. நமக்கு எவ்ரிடே தேவையானது. இது மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. ஐயா, உங்களுக்கு ஏதாவது இதுக்கு இருக்க தெரியாமல் இல்லை ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. ஓகே, முடிஞ்சால் எனக்கு 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye, love you all. உங்கள் சப்போர்ட் தான் என்ன என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ என்ன கடுப்பேற்றுறவங்க கிட்ட, என்ன உசுப்பேற்றுறவங்க கிட்ட நான் ஜம்முன்னு இருக்கணும்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் இருக்குது. புரியுது இல்லையா? இனிமே நம்ம எல்லாரும் உம்முன்னே இருப்போம், ஜம்முன்னே இருப்போம். Okay, bye, love you all.